வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பிள்ளையார் சுழி தோன்றியது ஏன் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். தமிழ் எழுத்துக்கள் இயற்கை வடிவமான வட்ட வடிவின என்றும் அவ்வட்டத்தை விரைந்தெழுதும் பொழுது அதன் முடிவு நீலக்கோட்டில் முடியும் என்றும் எழுதத் தொடங்கியதாக ஒரு கருத்து. முதலில் வட்டமிட்டு பின் அதை கோடாக இழுத்ததால் பிள்ளையார் சுழி ஏற்பட்டதென்பதும் ஒரு கருத்து. ஏட்டில் எழுதும்போது எழுதுகோலின் சீர்மையையும் ஏட்டின் செம்மையையும் அறியச் சுழித்து பார்க்கும் வழக்கமே பிள்ளையார் சுழியாகிவிட்டது என்பதும் ஒரு கருத்து. பிள்ளையாரின் முகத்தோற்றம் ஓ என்றும் ஓம் என்றும் பிரணவத்தைச் சுருக்கமாக உ என முன்னெழுதி ஏனையவற்றை பின் எழுதுவது சுவடி எழுதுவோரின் மரபாக இருந்துள்ளது. ஒலி வடிவிலும் வரி வடிவிலும் ஐந்தன் கூட்டமாகிய பிரணவத்தின் அகரம் சிவம், உகரம் சக்தி, மகரம் வலம், நாதம் மாயை வந்து உயிர் ஆகும். இவற்றுள் அகர உகர வடிவாக உள்ள பிள்ளையார் சுழி சிவசக்தியின் சேர்க்கை. பிள்ளையார் தடைகளை விலக்குபவர் என்பதால் நாம் தொடங்கும் எந்த செயலும் தடையில்லாமல் நடக்க பிள்ளையாரை வணங்கி அல்லது பிள்ளையார் சுழி ஊ போட்டு தொடங்க வேண்டும் என்பதும் வழக்கம். ஆனால் பிள்ளையார் தனது தாய் தந்தையாகிய உமையாள் உமையவனை முதன்மையாக வைத்து குறிப்பதற்காக சுருக்கமாக ஊ என்ற சுழியை உருவாக்கினார் என்பதும் ஒரு கருத்து. திருமூலர் அகரம் உயிரென்றும் உகரம் இறை என்றும் மகரம் மலமென்றும் கூறுவதால் அகரமாகிய உயிர் உகாரமாகிய இறைவனோடு இயைந்து ஒன்றிருக்கும் நிலையை விளக்குவதே பிள்ளையார் சுழியாயிற்று என்கிறதும் ஒரு கருத்து. திருமூலரே பின்னும் பிரணவத்தின் ஐந்து கூறுகளில் அகரத்திற்கு பிரம்மனும் உகரத்திற்கு திருமாலும் மகரத்திற்கு உத்திரனும் வந்துவிற்கு மகேசனும் நாதத்திற்கு சதாசிவனும் ஆதி தெய்வங்களாவர் எழுதத் தொடங்குவது என்பதும் இலக்கிய படைப்பை குறிக்கும். அதற்கு முன் பிரம்மனை ஆதி தெய்வமாக கொண்ட அகரத்தின் கூறாகிய ஒற்றை கொம்பு குறியையும் எழுதப்பெறும் இலக்கியம் நின்று நிலை பெற வேண்டுமென்று திருமாலை ஆதி தெய்வமாக கொண்ட உகரத்தின் கூறாகிய கோட்டுக்குறியையும் இணைத்து ஊ என பிள்ளையார் சுழியாக எழுதினர் என்றும் அச்சுழி மூல மனுவாகிய பிரணவத்தின் சிதைந்த வடிவு என்றும் குறிப்பிடுகின்றனர். ஓலையை எழுத எடுத்ததும் அதன் பதத்தை பார்க்க ஒரு சுழியையும் கோட்டையும் இழுத்து பார்ப்பதுண்டு. இந்த முதல் சுழிதான் காலப்போக்கில் பிள்ளையார் சுழி என்று ஆகியிருக்க வேண்டும் என்றும் தோன்றுகிறது. என்றாலும் இது நம் அறிவு பசிக்கு முழு உணவும் அளிக்கவில்லை. தமிழ் உயிர் எழுத்துக்கள் அனைத்தும் சுழியையே அடிப்படையாக கொண்டவை. எனவே தமிழ் எழுத்துக்களை எழுத வேண்டுமாயின் சுழிக்க கற்றுக்கொள் என்று முன்னோர்கள் இந்த முறையை அமைத்ததாக கி. ஆ. பெ. விஸ்வநாதன் கூறுகிறார். கடிதங்களில் ஷ என்று எழுதும் பழக்கம் பிள்ளையார் சுழி என்று அழைக்கப்பட்டாலும் முற்காலத்தில் தலைக்கீற்று என்றும் மேல்பதி என்றும் அழைக்கப்பட்டதென்றும் இதன் உண்மை வடிவம் இஷ் என்று எழுதும்போது ஷ என்றாகியதென்றும் சங்கேத மொழியில் மேற்படி என்று பொருள் கொடுப்பதாகவும் கடிதத் தலைப்பில் பதிக்கப்பெற்ற மேல்பதி மருவு மேற்படி என்பதைக் குறிக்கும் சங்கேதமானது என்றோ இன்ன சங்கேதத்தில் எழுதப்பட்டுள்ளது என்று அறிந்தபின் மேலே படிக்க முயலவும் என்றோ பொருள் கொள்ள வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. பிள்ளையார் சுழியின் பிறப்பு எவ்வாறு இருப்பினும் இன்று அது ஒரு செயலின் தொடக்கத்தைக் குறிப்பதாக மருவி வழங்கி வருகிறது. நன்றி.